நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எஸ்ஐ ரிட்டன்லேருந்து ரீ ரிசல்ட்டு விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்குமே டேட் சொல்லிட்டாங்கன்னு நம்ம நண்பர்கள் சொல்கிறாங்க. ஜூலை முப்பது டேட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சென்னையில் நடக்கிறதா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் செலக்ட் ஆகிருக்கிற அந்த முந்நூற்றி மூணு பேருக்கு நல்ல வாய்ப்பு. ஃபிசிக்கலில் பதினஞ்சு மார்க் போட்டு இன்டர்வியூவில் ஒரு எட்டு மார்க் மேலே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இப்போ இந்த ஃபிசிக்கல் பண்ணுற பண்ணுற நண்ப நண்பர்களுக்கு நம்ம வந்து ஒரு சில டிப்ஸ் கொடுக்கலாம், எப்படி இந்த ஃபிசிக்கலை நம்ம அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த SI Physical பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு நடக்கிற ஃபிசிக்கல் மாதிரி இருபத்தி நாலு மார்க் மாதிரி இருக்காது, பதினஞ்சு மார்க்கு நடக்கும். ஒரு ஸ்டாருக்கு ரெண்டு மார்க்கும், ரெண்டு ஸ்டார் போட்டால் அஞ்சு மார்க் கிடைக்கும். மொத்தமாக மூணு ஈவெண்ட்டுக்கு அஞ்சு ஸ்டாரு பதினஞ்சு மார்க்கு. ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ரெண்டு ஸ்டாரு, இப்படி தாங்க நடக்கும். இப்போ இந்த இதில் இந்த எஸ்ஐ ஃபிசிக்கலில் ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு எலிஜிபிளாக நடக்கும். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் இருக்குது. இந்த இருபது நாளில் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம அந்த ஃபிசிக்கலாக அட்டன் பண்ணலாம். இந்த இருபது நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக ஃபிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இருபது நாள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இருபது நாளுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வாரத்துக்கு அஞ்சு நாளோ ஆறு நாளோ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ ரெஸ்ட்டு விட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா ஏழு நிமிஷத்துக்குள்ளே வரணும். நீங்கள் அந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முடித்தா தான் அடுத்த நாள் நடக்கிற ஸ்டார் ஈவெண்ட்டில் கலந்துக்க முடியும். இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை ஈஸியாகவே நம்ம ஓடிடலாம். இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டைமிங் வைக்காமலே ஓடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நெருக்கத்தில் டைமிங் வச்சு ஓடுங்க. நீங்கள் கரெக்டாக ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு ஓடணுன்றதை ஒரு ரெண்டாயிரம் மீட்டராக ஓட ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை முடிச்சிட முடியும். நீங்கள் வெறும் ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு மட்டுமே வச்சு நீங்கள் ஓடாதீங்க. அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு இல்லாமல் ஒரு ரெண்டாயிரம் மீட்ரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்ரு, மூவாயிரம் மீட்ரு கூட கணக்கு பண்ணி கூட நீங்கள் ஓடலாம். எப்படியும் நானூறு மீட்ரு கிரௌண்டில் தான் ஓடுவீங்க, அதனால் சொல்கிறேன். இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஈவெண்ட் நடக்கும். அந்த ஸ்டார் ஈவெண்ட்டில் அதுக்கு எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கயிறு ஏறணும், ரெண்டாவது லாங் ஜம்ப்பு, மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு. நம்ம இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லேருந்தே வரலாம். ஃபோர் ஹண்ட்ரட் மீட்ரு பார்த்தீங்கன்னா எழுபது செகண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாரும், எழுபது செகண்டுக்கு மேலே வந்தால் ஒரு ஸ்டாரும், எண்பது செகண்டுக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு ஸ்டாருமே கிடைக்காது. அதனால் நீங்கள் இந்த நானூறு மீட்டர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். இதை நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன் நானூறு மீட்டர் அப்படின்றத சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா நான் டே எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டரும் நானூறு மீட்டரும் ஒரே டைமில் ப்ராக்டிஸ் பண்ணிவிடுவேன். ரெண்டுத்துக்கும் தனித்தனி டைம் நான் வைக்க மாட்டேன். நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை ஒரு ஆறரை நிமிஷத்துக்குள்ளே நான் ஓடிடுவேன். அப்படி இருக்கும்போது நானூறு மீட்டருக்கு வந்து நான் டைமிங் வைக்க மாட்டேன். நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை நானூறு மீட்டர் கிரௌண்டில் தான் நான் ரன்னிங் ஓடுவேன். அப்படி ஓடும்போது நாலு ரவுண்டு நான் ஓடி முடிப்பேங்க. நாலு ரவுண்டு ஓடினா ஆயிரத்தி ஐநூறு வராது, ஆயிரத்தி அறநூறே வந்துடும். ஆயிரத்தி அறநூறு மீட்டரை நான் பார்த்தீங்கன்னா ஆறு நிமிஷத்துக்குள்ளே ஓடி வந்துடுவேன். அப் அப்போ நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நாலு ரவுண்டு ஓடுவேன். நாலு ரவுண்டு ஓடிட்டு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடிடுவேன். நல்லா ஓரளவுக்கு ஸ்பீடாக ஓடிடுவேன். ஓடிட்டு அஞ்சாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஓடுவேன். அஞ்சாவது ரவுண்டில் நாலு ரவுண்டில் ஓடின அந்த எனர்ஜியெல்லாம் ஓரளவுக்கு ரீகெயின் பண்ணுவேன். ஓரளவுக்கு ரீகெயின் பண்ணிவிட்டு ஆறாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டரில் எந்த அளவு வேகமாக ஓடுவேனோ அந்த அளவுக்கு வேகமாக ஓடுவேன். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்த்தீங்கன்னா வேகமாக ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடு எடுப்பேன். ஸ்பீடு எடுத்து ஒவ்வொரு நூறு மீட்டர் தாண்டும் போது வேகத்தை அதிகரிப்பேன். நூறு மீட்டரை தாண்டும் போது அடுத்து அடுத்து ரெண்டா ரெண்டாவது இரநூறு மீட்டர் தாண்டும் போது இன்னும் கொஞ்சம் வேகம் எடுப்பேன். இரநூறு மீட்டர் நான் தாண்டும் போது க பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஸ்பீடு எடுத்து முந்நூறு மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஸ்பீடில் ஓடிடுவேன். ஸ்பீடில் வந்து நானூறு மீட்டரை நான் முடிப்பேன். இப்படி தாங்க முடிப்பேன். மொத்தமாக நானூறு கிரவுண்டை பார்த்து நானூறு மீட்டர் கிரவுண்டை வந்து ஆறு ரவுண்டு ஓடுவேன். நாலு ரவுண்டு ஆயிரத்தி ஐநூறுக்கு, ஒரு ரவுண்டு ரெஸ்ட்டுக்கு, ஆறாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டர் ஓடுவேன். இப்படி தான் நான் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணேன். இப்படி ஓடி நான் இப்போ நடந்த எஸ்ஐ செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை அஞ்சரை நிமிஷத்துலேயே வந்துட்டேன். அஞ்சு அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்ட்லேயே வந்தேன். ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு செகண்டில் வந்தேன். இப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணுறது எனக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம லாங் ஜம்ப் போகலாம். லாங் ஜம்ப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நாலு மீட்ரு வரும். நாலரை மீட்ரு ஸ்டாண்ட் தாண்டினா தான் ரெண்டு ஸ்டாரு. மூணு எண்பது தாண்டிங்கன்னா ஒரு ஸ்டார் தான் கொடுப்பான், ஒரு ஸ்டார் தான் கிடைக்கும். இந்த நாலு சில பேர் நிறைய பேர் தாண்டுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நாலு மீட்ரு தாண்டுவாங்க, இல்லை ஒரு ஸ்டார் தாண்டுவாங்க, அதுக்கு மேலே தாண்ட வராது. இவங்களாம் என்ன பண்ணலாம்னா ஸ்பைக் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸ்பைக்கு வந்து நிறையா ஸ்பைக் இருக்குது. நான் எந்த ஸ்பைக் யூஸ் பண்ணேன்னா நிவியாவில் வர அந்த டூ பாயிண்ட் ஒன் ஒரு ஸ்பைக் இருக்கும், அதை யூஸ் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா கீழே எட்டு ஸ்பைக் இருக்கும், அதை யூஸ் பண்ணேன். எனக்கு கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா என்னால் நாலரை மீட்ரு தாண்ட முடிஞ்சுது. ஆனால் நான் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். ரெஸ்ட்டே விடாமல் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணதுனால ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். எனக்கு அங்கே ஃபிசிக்கலாக எனக்கு ஒரு சிங்கிள் ஸ்டார் தான் தாண்ட முடிஞ்சுது. ஏன்னா என்னால் அங்கே சரியாக ஸ்டெப் எடுக்க முடியல. ஸ்டெப்பு எனக்கு சரியாக எடுக்க முடியாதனால எனக்கு கிட்ட வந்து கால் மாறிடுச்சு ரெண்டு டைமும். அதனால் என்னால் ஒரு ஸ்டார் தான் தாண்ட முடிஞ்சுது. அதாவது கிட்டத்தட்ட நாலு முப்பது வரைக்கும் தாண்ட ட்ரை பண்ணேன் ஸ்டெப்பு கிடைக்காமலே. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒழுங்காக ஸ்டெப் எடுத்து நீங்கள் ஸ்டெப் எடுத்து தாண்டுறீங்க அப்படின்னா கரெக்டாக ஸ்டெப் எடுத்து தாண்டுங்க. ஸ்டெப் எடுக்க அங்கே விடுவாங்க. ஸ்பைக்குக்கும் அலோடு உண்டு. ஸ்பைக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் நாலு மீட்டர் தாண்டுறவங்க நாலரை மீட்டர் தாண்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக விட முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக வந்தீங்கன்னா நீங்கள் தாண்டிடலாம். அடுத்து வந்து கயிறு ஏறுறது. கயிறு ஏறுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும்போது நான் கயிறு ஏறுவேன். கயிறு ஏறும்போது அப்போ நான் ரெண்டு ஸ்டார் தாண்டும் போது கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் ஏறிடுவேன். கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு, ஏறிடுவேன். அதுக்கப்புறம் நான் இந்த எஸ்ஐ ஃபிசிக்கலுக்கு நல்லா நான் வந்து கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னோடய வெயிட் லாஸ் ஆச்சுங்க. என்னோடய வெயிட்டு பார்த்தீங்கன்னா எழுபதுக்குள்ளே வந்து போச்சு. எழுபதுக்குள்ளே அறுபத்தி எட்டு கிட்டே வந்துட்டேன். நான் அறுபத்தெட்டு கிலோ இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறு வந்து ஈஸியாகவே சரசரன்னு ஏறிட்டேன். அதனால் நீங்கள் கிரவுண்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எங்கள் வெயிட்டு குறைய ஆரம்பிச்சதுன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கயிறு ஈஸியாக ஏறிடலாம். இதில் வந்து வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கயிறு ஏறுறதுக்கு அது சம்மந்தமாக தான் இருக்கும். வெயிட் அதிகமாக இருந்தால் கயிறு ஏற கஷ்டமாக இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருந்தால் ஈஸியாக ஏறிடலாம்.
அதேமாதிரி கைக்கு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஈஸியாக கயிறு ஏறலாம். இந்த இருபது நாள் இருக்கிறத கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நல்ல ஃபுட் எடுங்க. ஃபுட்டு வந்து முட்டை, சப்பாத்தி இந்தமாரி ஃபுட்டெல்லாம் எடுத்துங்க. நிறைய நட்ஸு அது மாதிரிலாம் நிறைய எடுத்து இப்போ நம்ம கிரவுண்ட் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால விட்டமின்ஸ் டேப்லெட்டுமே ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். விட்டமின்ஸ் டேப்லெட் போட்டு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த போகிற இந்த முந்நூற்றி மூணு பேருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.